முக்தி. அப்ப நீங்க நான் என்ன கேட்டுக்கொள்றேன், இன்னும் உங்களை சாந்திப்படுத்தி மனதை சிதற விடாது. முடியுமானா கண்களை மூடி கேளுங்க. கேட்பதற்கு கண் தேவையில்லை, காது போதுமான. கண்களை மூடுங்க. அப்படியே எண்ணங்களிலிருந்து மனதை விடுவித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய மனதை காதில் பொருத்த வேண்டும். காது, மனம் அமைதியா இருக்கு. உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுங்களா? நீங்க ரொம்ப அமைதியா இருந்தீங்கன்னா அந்த அமைதியா இருக்கிற நேரத்துல நீ இறைவனோடு இருக்கு. ஏன்னா இறைவன் எங்கே இருக்கிறான்னு கேட்டா எங்கும் இருக்கிறான் என்பது ஒரு பொதுவான பதில். சரியான பதில் இறைவன் அமைதியில் உரைகிறான். இது சொன்னது யார் தெரியுங்களா? இயேசு மகான், ஜீசஸ் கிரைஸ்ட். அவருடைய சீடர்கள் கேட்கிறாங்க, இறைவனை எங்கே தேடுவது, எங்கே பார்ப்பது? அப்போ சொல்றாங்க, சொல்றாரு, அது தேடி பெறக்கூடியது அல்ல, உன் கண்களால் பார்க்கக்கூடியது அல்ல, தேடியோ பார்த்தோ பெறக்கூடியது அல்ல இறைவன். அவன் அமைதியில் உரைகிறான். எங்க இருக்கிறானா? அவனுடைய உறைவிடம் எது? அமைதி என்கிற களம். The silent zone, that is his house. அது வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, வீடு பேறு. நம்ம எல்லாருக்கும் ஒரு வீடு இருக்கு, அது பேராக பெறணும். என்ன வீடு? இறை வீடு. தாய் வீடுன்னு சொல்ற மாதிரி இறை வீடு, இறைவன் இருக்கிற வீடு எது? அமைதி களம். A silence zone. That zone is within you and within me. அந்த அமைதி களம் எங்க இருக்குன்னா என்னிடம் இருக்கு, உங்களிடம் இருக்கு. அகம் பிரம்மாஸ்மி, நம்ம இந்திய நாட்டு வேதம். அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி. என்ன அர்த்தம்? தத்துவமசினா அதுவே நீயாக இருக்கிறது. அகம் பிரம்மம். அகத்துல என்ன இருக்கு? அமைதி தானே இருக்கு. இந்த கூச்சலும் கும்மாளமும் வெளியிலையும் இருக்கு, நம்ம மனதின் வெளி என்று சொல்லக்கூடிய எண்ணங்களிலே இருக்கு. புறமணம் என்று சொல்ல, புறமணம் முழுக்க முழுக்க கூச்சல், அது வெளி உலகத்தை சார்ந்தது இல்லையா? கூச்சல், கும்மாளம்.
ஆனா அகம் இருக்கே, மனதிற்கும் அகம், உள்ளம் அகம் பிரம்மாஸ்மி. அந்த அகத்துக்கு உள்ள போனீங்கன்னா அமைதினா என்னன்னு தெரியும். இங்கே அகம் என்று குறிப்பிடுவது உடலினுடைய அகமோ மனதின் அகமோ கூட அல்ல, உயிரின் அகம். உயிர்னா சுழற்சி, அதனுடைய அகம் என்றால் உள் மையம், உயிர் உள் மையம், your centre core. Centre core சரியான வார்த்தை, உள் மையம். உயிர் சுழல்வது இயக்கம், டைனமிக் எனர்ஜி. அதனுடைய மையம் ஸ்டாட்டிக் எனர்ஜி, இயக்கம் இல்லை, அடக்கம். அந்த அடக்கம் அமைதியா இருக்கு, பிரம்மத்தை உணர வச்சிடும். ஆகவேதான் இயேசு மகான் சொன்னார், அமைதியில் இறைவன் உரைகிறான். கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கு. அமைதினா எண்ணங்களே இல்லாம இருக்கணும். அகத்துல எந்த பேச்சும் இருக்கக்கூடாது, சும்மா இருக்கணும் சொல்லற. No self conversation, no thinking, just be. வெறுமனதோடு, காலி மனதோடு அடக்கமுற்று அமைதி அடைந்து, அந்த அமைதியோடு அமைதியாக இரண்டர கலந்து, இரண்டு அற, ஒன்று இறைவன் மற்றொன்று நான். அந்த இரண்டு அற, இறைவன் என்று தனியா நான் என்று தனியா இல்லாது அமைதியோடு அமைதியாக இரண்டு அற, இறைவன் வேறு நான் வேறு அல்ல, இரண்டு ஒன்று, இரண்டர கலந்து. உம் கலந்து போங்க, கரைந்து போங்க, உள்கடந்து, நான் எனும் எண்ணம் கரைந்து, அகத்தில் அமர்ந்து இரண்டர, இந்த இரண்டற்ற நிலை இருக்கே, அதான் தெய்வ நிலை. இதை அத்வைத நிலை என்று சொ- இரண்டு அற்ற நிலை, அமைதி, ஒன்றுபட்ட நிலை, இறைநிலை. இந்த நிலையை உணர்ந்து அடைந்தால் முக்தி என்று, அடைந்தவர்களை முக்தன் என்று சொல். அவனை மறந்தால் நீ சிறியோ, அவனை அறிந்தால் நீ பெரியோ. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு. எந்த இடத்துல அறிவீங்க? அறிவு, கான்சியஸ்னஸ். அவன் நீ ஒன்றாய், ரெண்டும் ஒன்னாதான் இருக்கு. அறிந்த இடம் எது? அறிவு. அது முழுமை, அது முக்தி. எது முக்தி? அவன் வேறு நான் வேறு என்று அல்லாது ஒன்றாய், togetherness. That's called togetherness. Commune, commune with reality, God. ரெண்டும் ரெண்டல்ல, ஏக வஸ்து. அந்த ஏகங்கிற நிலையை உணர்றோம் பாரு, அதான் முக்தி. அறிவு முழுமை அடைகிற ஆறாவது அறிவு இங்கதான் முழுமை அடையுது. இப்ப யாருக்கும் முழுமை அடையலை. என்ன படிச்சாலும் சரி, ஆறுக்கு கீழே அஞ்சுக்கு மேல. முக்தி அடைந்தவர்களுக்கு தான் அறிவிலே, ஆறாவது அறிவிலே முழுமை அடைந்தவர்களை முக்தி என்று சொல்றோம். அது எப்ப அடைகிறோம்? அவன் நீ ஒன்றாய். இறைவன் வேறு நான் வேறு அல்ல, உலகம் வேறு அல்ல, எதுவும் வேறு வேறு அல்ல. எதுவும் பஞ்சபூதங்களோ அண்ட சராசரங்களோ அதுவும் இதுவும் அவனும் அவளும் நீயும் நானும் வேறு வேறு அல்ல. தோற்றத்தால் வேறுபட்டதாக ஒரு மாயா தோற்றம் அது. ஆனால் உண்மையில் அனைத்தும் இணைந்து ஏக வஸ்துவாக முழுமையாக பூரணத்துவமாக இருக்குது இல்லையா? அந்த நிலை உணர்ந்தால் அது பேரு முக்தி.
முக்தினா முடிஞ்சு போச்சுன்னு கூட சொல்றாரு. முற்றிட்டு. வள்ளுவர் அதை என்ன சொல்றாரு தெரியுங்களா? முற்றறிவு என்று சொல்றார். எதை? அந்த முக்தி என்கிற பதத்தை, அது சான்ஸ்கிரிட் வேர்ட், சுத்த தமிழ் முற்றறிவு. முக்தினா என்ன? முற்றறிவு. முற்றறிவுனா என்ன? அறிவு முற்றிட்டு. இப்போ முற்றலை அஞ்சு புள்ளி எட்டுல நிக்குது, அல்லது அஞ்சு புள்ளி ஒன்பது நிக்குது. ஆறு அறிவு முழுமை அடையல, முற்றலை. முழுமை அடையும் போது அது முற்றறிவு, முழுமை அடைந்த அறிவு, முடிஞ்சு போச்சு. அது முக்திங்கிற சமஸ்கிருதம். அப்போ முக்திக்கு என்ன அர்த்தம் சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சு.